இன்று நாம் பயணிக்கப் போகும் கதையில் இரண்டு புத்திசாலி குட்டி சிங்கங்கள் லியோ மற்றும் லீனா காட்டில் ஒரு அற்புதமான ரகசியத்தை கண்டுபிடிக்கிறார்கள். இது நட்பும் அறிவும் கலந்த ஒரு அற்புத பயணம். பரிசுகள், புதிர்கள், சுவாரஸ்யம் நிறைந்த இந்த கதையை நீங்களும் கேளுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பல அழகான கதைகள் உங்களை எதிர்பார்க்கின்றன.
ஒரு பெரிய காட்டில் இரண்டு குட்டி சிங்கங்கள் வாழ்ந்தன. அவர்களது பெயர்கள் லியோ மற்றும் லீனா. இவர்கள் சிறிது சிறிதாக தான் வேட்டை கற்றுக்கொண்டு வந்தார்கள். அவர்கள் மிகவும் புத்திசாலி மற்றும் துணிச்சலாக இருந்தார்கள். ஒரு நாள் புதிய இடங்களை கண்டுபிடிக்கணும் என்று முடிவு செய்தார்கள். காடு முழுக்க துள்ளி குதித்து செல்லத் தொடங்கினர். அவர்கள் முன்னே செல்லும் போதெல்லாம் புதுமையான தாவரங்கள் காண்பார்கள். ஒரு வனமரத்தின் கீழ் அவர்கள் ஓய்ந்தனர். அங்கு ஒரு பழைய நூல் போன்ற ஓர் விசித்திரமான பொருள் கிடந்தது. அதை எடுத்து அவர்கள் ஆராய ஆரம்பித்தனர். அந்த நூலில் ஒரு இரகசிய வரைபடம் இருந்தது. அது ஒரு மறைக்கப்பட்ட பொக்கிஷத்திற்கான வழிகாட்டி போல் தெரிந்தது. நாம் இதை பின்தொடரலாம் என்று லியோ சொன்னான். ஆமாம், இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது என்று லீனா மகிழ்ந்தாள். அவர்கள் இருவரும் உடனே பயணத்தை தொடர முடிவு செய்தனர். முதலில் அவர்கள் ஒரு பெரிய ஆற்றைக் கடந்தார்கள். ஆற்றின் மீது ஓர் பழைய மரம் விழுந்து பாலமாக இருந்தது. அவர்கள் அதை கடந்து சமநிலை இழக்காமல் நடந்தார்கள். அவர்கள் தங்களது பாதையில் தொடர்ந்து போனார்கள். அங்கிருந்து சிறிய மலை ஒன்று தொடங்கியது. மலையின் மேலே ஒரு பூனை உயிர் வாழ்ந்தது. பூனை ஒரு புதிர் கேட்டது. ஒரே சத்தத்தில் ஓடும், ஆனால் ஒருவரும் அதை எடுக்க முடியாது. அது என்ன? லீனா சிந்தித்து நதி என்று பதில் கூறினாள். பூனை மகிழ்ச்சியுடன் ஆமோதித்தது. அதனால் அவர்கள் மலையை மேலே செல்வதற்கான வழியை சொன்னது. லியோ மற்றும் லீனா மலையின் உச்சியை நோக்கி ஓடினார்கள். அங்கு மிகவும் அழகான காடுகள் இருந்தன. குளத்தின் அருகில் ஒரு வயல் இருந்தது. வயலில் சின்னச் சிறிய அணில்கள் விளையாடிக் கொண்டிருந்தன. அணில்கள் அவர்களிடம் வந்து, உங்களுக்கு உதவ வேண்டும் என்றால் ஒரு விளையாட்டு ஆட வேண்டும் என்றனர். விளையாட்டாக என்னை பிடிக்க முடியுமா என்றனர். லியோ மற்றும் லீனா மகிழ்ந்து ஓடிச் சென்றனர். விளையாட்டு முடிந்ததும் அணில்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்தனர். அணில்கள் மறைந்த பாதையை காட்டினார்கள். அந்த பாதை மரக்குடிசைகளுக்குள் சென்றது. அவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் அந்த பாதையில் நுழைந்தனர். அங்கு இரகசிய குறிப்புகள் இருந்தன. குறிப்புகளில் நான்கு அடையாளங்கள் வரைந்திருந்தன. ஒவ்வொரு அடையாளமும் ஒரு புதிய வழியை குறித்தது. அவர்கள் முதல் அடையாளத்தை தேர்ந்தெடுத்தனர். அது பழமையான பனை மரத்திற்கு கொண்டு சென்றது. அங்கு ஒரு சிறிய வாசல் போல ஏதோ இருந்தது. லீனா வாசலை திறக்க முயன்றாள். அப்போது திடீரென்று நிலம் சில்வது போல் ஓசை எழுந்தது. ஒரு இரகசிய துளை திறக்கப்பட்டது. அவர்கள் அச்சமின்றி உள்ளே இறங்கினர். உடனே புதிய உலகம் ஒன்று அவர்கள் கண்முன் திறந்தது. அங்கு எல்லா மரங்களும் பொன்னிறத்தில் திகழ்ந்தன. வானவில் வண்ணக் காற்றாடிகள் பறந்தன. சிறிய உயிர்கள் இசைப்பாடிக் கொண்டிருந்தன. லியோ மற்றும் லீனா ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். இது அவர்கள் கனவுலகாக இருந்தது. அவர்கள் பாதையை தொடர்ந்தனர். ஒரு பெரிய பாறை மேல் பொற்கிண்ணம் இருந்தது. அதை எடுப்பதற்காக உயரம் ஏற வேண்டும். ஆனால் ஒரு புதிருக்கு விடை வேண்டும் என்று ஒரு பறவை கூறியது. மிகவும் ஆழமாக இருந்தாலும் எடை இல்லாதது எது என்று அது கேட்டது. லியோ சற்றே யோசித்து நிழல் என்று சொன்னான். பறவை குதூகலமாக ஆமோதித்தது. அவர்கள் நிம்மதியாக பாறையை ஏறினர். பொற்கிண்ணத்தை எடுத்து பார்த்தனர். அதில் ஒரு முக்கிய குறிப்பு இருந்தது. அந்த குறிப்பு அன்பும் நட்பும் தான் உண்மையான பொக்கிஷம் என்றிருந்தது. அவர்கள் ஒருவரையொருவர் பார்த்து புன்னகைத்தனர். அவர்கள் வாழ்க்கையின் உண்மையான மதிப்பை புரிந்து கொண்டனர். பிறகு அவர்கள் பூரண மகிழ்ச்சியுடன் காட்டிற்கு திரும்பினர். அவர்கள் பெற்ற அனுபவம் அவர்களை கூடுதலாக புத்திசாலியாக மாற்றியது. காட்டில் அவர்கள் கதையை எல்லா விலங்குகளிடமும் பகிர்ந்தனர். அனைவரும் அதிலிருந்து நல்ல பாடம் எடுத்துக்கொண்டனர். லியோ மற்றும் லீனா புகழ்பெற்ற புத்திசாலி சிங்கங்களாக ஆனார்கள். அவர்கள் எப்போதும் தங்கள் அறிவையும் நட்பையும் பகிர்ந்தனர். முடிவில் காடு முழுக்க மகிழ்ச்சி சிந்தியது.